தூத்துக்குடியில் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் நூற்றி இரண்டாவது பிறந்தநாள் விழா திமுகவினர் உற்சாக கொண்டாட்டம். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் நூற்றி இரண்டாவது பிறந்தநாள் இன்று கொண்டாடப்படும் நிலையில் தூத்துக்குடி ஸ்மார்ட் சிட்டி பேருந்து நிலையம் முன்பாக திமுகவினர் கேக் வெட்டி கொண்டாடினார்கள். தூத்துக்குடி திமுக முன்னாள் முதலமைச்சர் மு கருணாநிதி நூற்றி இரண்டாவது பிறந்தநாளை ஒட்டி வடக்கு மாவட்ட திமுக சார்பில் எட்டயபுரம் சாலையில் உள்ள வடக்கு மாவட்ட திமுக அலுவலகம் முன்பு உள்ள கருணாநிதி சிலைக்கு வடக்கு மாவட்ட செயலாளரும் சமூக நலன் மற்றும் பெண்கள் உரிமைத்துறை அமைச்சருமான கீதாஜீவன் தலைமையில் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். பின்னர் பழைய பேருந்து நிலையம் அருகில் அமைச்சர் கீதாஜீவன் கேக் வெட்டி பொதுமக்களுக்கு வழங்கிய பின் அரசு மருத்துவமனையில் பிறந்த ஒன்பது குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் வழங்கி ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்கினார்.
பின்னாடி வா.
இந்த வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க.
நான் முன்ன சொல்றேன், எனக்கு படம் வரலாம் பரவாயில்ல, இது ரிஸ்க் எடுத்து தர செய்தி கிடையாது. அடே.
ஓகேயா?
அட்டா யோ.
ஆ.
இது என்ன கேம்?
என்ன தள்ளுதாங்களா?
ஒன்றை
தள்ளுதாங்கப்பா.
கையை ஒரு இடத்துல இருக்கு, சும்மா போடு, செல்ல எடுத்து போட்டு இப்போ படத்தை விற்க போறலன்னு ஒன்று தூக்கி எடுங்க சொல்லி.
ஆடாதீங்க, தட்டாதீங்க.
நீங்க தான் அதுக்கு.
நாம கேட்பேன்.
போயிட்டு போயிட்டு எல்லாம் போட்டு.
என்ன என்ன?
திட்டமே பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்களுக்கு நிதி உதவி வழங்கும் திட்டம் வந்து நம்முடைய முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட திட்டம். ஏன்னா கர்ப்பிணி பெண்கள் நல்லா ஊட்டச்சத்தோடு சாப்பிட்டாதான் வயிற்றில் உள்ள குழந்தை வந்து ஆரோக்கியமா பிறக்கும். ஆரோக்கியமான குழ-, குழந்தை பெற்றெடுக்கும் போது வளர்ப்பது ஈஸியா நம்ம வளர்த்தெடுக்கலாம். ஆரோக்கியமான குழந்தை இருக்கும்போது ஒரு நல்ல ஒரு மூளை வளர்ச்சி ஏற்படும், அறிவாற்றல் மிக்க குழந்தையா இருக்கும். அதனால இப்போ அப்படின்ற நோக்கத்தோடு முதலமைச்சர் முத்தமிழறிஞர் கலைஞர், அப்போதைய முதலமைச்சராக இருந்த கலைஞர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாரு. அப்போ வந்து ஐநூறு ரூபா அவருக்கு நிதி உதவி வழங்கும் பேறுகால மகப்பேறு உதவி நிதி உதவியாக அன்னைக்கு வழங்கும் திட்டத்தை அவர் தொடங்கி வச்சாரு. அந்த திட்டம் இப்பொழுது, அஹ், படிப்படியாக தொடர்ச்சியாக நிறைவேற்றப்படுகிறது. எல்லா, எல்லா காலங்களையும் நிறைவேற்றப்பட்டு வந்தது. இப்போ ஒன்றிய அரசு நிதியும் பெற்று அந்த திட்டம் வந்து இப்பொழுது அரசு மருத்துவ மருத்துவமனையில பேறுகாலம் பார்ப்பவர்களுக்கு நமக்கு அந்த பெட்டகம், சத்து பெட்டகம் வழங்கப்படுகிறது. மீதி ரூபாயும் ஆறாம் மாசம் அப்புறம் ஒன்பதாம் மாசம் அப்படின்ற மாதிரி பிரித்தும் வழங்கப்படுகிறது. ஆகவே அந்த திட்டம் வந்து இன்னைக்கு முதலமைச்சர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களால் தொடங்கப்பட்ட திட்டம் இன்னைக்கு அந்த தொடர்ச்சியாக இன்னைக்கு தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியா அளவிலும் செயல்படுத்தக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கியுள்ளது அப்படின்றத இங்க வந்து பெருமையா சொல்லலாம். கொடுக்குற, நீ வந்து இடையில போயிடும், உனக்கு இன்னொரு வாரம் தரேன் அப்படின்னு ஒரு பேசி முடிக்கக்கூடிய நிலை இன்னைக்கு உருவாகி இருக்கு. ஆனா அந்த எண்பத்தி ஒன்பது